சுடர்பொன் குன்றை தோளாமுத்தை வாலா தொழும்பு உகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரம்மன் தடைப்பட்டின்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னாரமுதை புடைப்பட்டிருப்பது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. ஆற்ற கில்லேன் அடியேன் அரசே அவனி தலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவனெம்பெருமான் என்றேத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலம் இட்டு போற்றி புகழ்வது என்று கொல்லோ என் பொல்லமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதை அல்லுரு உள்ளத்தடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலதூவி பூண்டு கிடப்பது என்று கொல்லோ என் பொல்ல மணியை புணர்ந்தே. அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோணும் சொல்லி பரவும் நாம தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லி கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லமணியை புணர்ந்தே. திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேலயனும் மாலும் அகழ பரந்தும் காண மாட்டா அம்மான் இம்மாநிலம் முழுதும் நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆ என்ற நீர்மை எல்லாம் புகழ பெறுவது என்று கொல்லோ என் பொல்லமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரம ஆனந்தம் பண்டே அடியர்க்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன் என்று என்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்பு உகந்தன்பாய் புரிந்து நிற்பது என்று கொல்லோ என் பொல்லமணியை புணர்ந்தே.
நினைய பிறர்க்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இறந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமணி திகழ நோக்கி சிலிர் சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெரிந்தேன் பில்க எப்போதும். ஏதாம் மணியே என்றென்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்தணைவது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே எம் பரமாயென்று பாடி பாடி பணிந்து பாத பூ போதணைவது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. பார்ப்பானே எம் பரமாயென்று பாடி பாடி பணிந்து பாத பூ போதணைவது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. திருச்சிற்றம்பலம்.